ॐ नमः शिवाय.
இப்போ எனக்கு இன்னொரு சந்தேகம் என்னன்னாங்க மாஸ்டர், எப்படிங்க மாஸ்டர் இப்போ நம்ம தியானம் பண்ணி உட்காந்து தியானம் பண்ணி போற சூழல் வந்து எப்படி அமைச்சுக்கலாங்க மாஸ்டர்? இப்போ நான் எப்படி பண்றேன்னா, சாமி ரூம் இருக்குங்க மாஸ்டர். அங்க போயிட்டு ஃபுல்லா லைட்டு ஃபுல்லா ஆஃப் பண்ணி ஃபுல்லா கம்ப்ளீட்டா டார்க்கா மாத்திக்கிறேன். சில டைம் எப்பயாச்சும் ரேரா வந்து ஒரு விளக்கு பற்ற வைக்கிறேன் உள்ள. இது ஓகேவாங்க மாஸ்டர்? ஃபுல்லா இப்போ கீழே வந்து ஒரு துண்டு விரிச்சு போட்டு அதுல உட்காந்துக்கிட்டு தான் நான் தியானம் பண்றேன். அது சரியாங்க மாஸ்டர், இல்லை வேற மாதிரி ஏதாச்சும் அப்ரோச் மாத்திக்கணுமாங்க மாஸ்டர்? அப்புறம் சாப்பாடு வந்து எப்படிங்க மாஸ்டர், இப்போ தியானம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது சாப்பாடு இந்த மாதிரி நான்வெஜ் இந்த மாதிரிலாம் எடுத்துக்கலாமா, இல்லை அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லதாங்க மாஸ்டர்?
ஏன்னா ஒன்றாவது படிக்கும்போது குழந்தைக்கு ஸ்லேட்டில் பென்சில் கொடுத்து கையை பிடிச்சி எழுதணும். பொம்மை கிம்மை போடு கிறுக்கும், ஒரு இடத்துல உட்காராது, பிடிக்காது. E = mc² அந்த குழந்தைக்கு புரியாது. அதே ஒரு பிஹெச்டி படித்து முடித்த ஒருத்தனுக்கு வந்து ஸ்லேட்டு பென்சில் தேவையில்லை, அவன் கிறுக்கவும் மாட்டான். அவனுக்கு யூனிஃபார்ம் தேவையில்லை. அவன் ஸ்கூல் போகிறப்ப யூனிஃபார்ம் போட்டு அதை போட்டு பையன் மாட்டி லஞ்ச் பேக் கொடுத்து அனுப்புகிறோம். பிஹெச்டி படிக்கிறவனுக்கு தேவையில்லை. அதில் ஒரு ப்ரொஃபஸருக்கு அவன் வேறு மாதிரி போவான். அந்த மாதிரி மெச்சூரிட்டி இருக்குது. எடுத்தோடனே அந்த குழந்தை எப்படி உட்காரு, இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும்லாம் வந்து நம்ம சொல்கிறதுக்கு இல்லை. தியானம் ஆரம்பிக்கிற காலத்தில் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யலாம். படிப்படியாக படிப்படியாக கற்றுக்க ஆரம்பிக்கும் போது எதெல்லாம் தேவையில்லை எதெல்லாம் தேவைங்கிறது தெரிஞ்சிடும். மனசுக்குள்ளே வந்து நான்வெஜ் திங்கணும்னு ஆசை இருக்குதுன்னு வச்சுக்கேன், நீ நான்வெஜ்ஜை தியானம் பண்ணுறங்கிற போல ரொம்ப வலுக்கட்டாயமாக நான்வெஜ் நிறுத்தினீங்கன்னா அதுவே உனக்கு பெரிய தடையாக போயிடும். ஞாயிற்றுக்கிழமை நீ கறி திங்கிற ஆளாக இருக்கிற, இனிமேல் நம்ம தியானம் பண்ணுறோம் கறி திங்கிறக்கூடாதுன்னு சொல்லி நிறுத்திட்டேன், உட்காந்து கண்ணு மூடி தியானம் பண்ணிகிட்டு இருக்கிற, பக்கத்து வீட்டிலலாம் கறி ஆக்குறாங்க, வாசம் வரும், அந்த வாசமே உனக்கு ஒரு பெரிய தொல்லையாக போயிடும். அதுக்கு உங்கள் வீட்டிலே கறியாக்கி சாப்பிட்டு அப்புறம் உட்காந்து தியானம் பண்ணி வச்சு உனக்கு அந்த தொல்லை இருக்காது. இல்லை கடைசி வரைக்கும் வந்து நாக்கில் எச்சி ஊறிட்டு இருக்கும், வயிற்றுல அமிலம் சுரந்துட்டு இருக்கும், நினப்பு ஃபுல்லாக அந்த கறி வாசத்துலேயே இருக்கும், உன்னால் தியானம் சக்ஸஸாக பண்ண முடியாது. அது கம்முன்னு கறி வாங்கி ஆக்கி தின்னுபிட்டு உட்காந்து தியானம் பண்ணால் நல்லா தியானம் வரும். ஒரு கட்டத்தில் நீ தொடர்ந்து பயிற்சி பண்ணிகிட்டு இருக்கும்போது உனக்கு அந்த கறி திங்கிற எண்ணமே வராது. உனக்கு பக்கத்து வீட்டில் வாசம் அடித்தால் கூட அதை விட்னஸாக பார்க்க ஆரம்பிப்பேன். அந்த மாதிரி எண்ணமே வராத சூழலில் நீ கறி திங்கிறத நிறுத்திக்கலாம். மனசில் ஆசையும் எண்ணமும் வச்சுக்கிட்டு அதை அடக்கி நம்ம தியானம் பண்ணுறதுனால தியானத்தை ஜெயிக்க முடியாது. அக்செப்ட் பண்ணி வரவன் தான் அதை சக்ஸஸ் பண்ணி வர முடியும். அதனால் வந்து அது எந்த நிலையில் இருக்குங்கிறத நீ தியானம் பண்ணோம்னு உனக்கு அதுவே காட்டி கொடுக்கும்.
மனசில் கறி திங்கணும்னு தோணும் பொழுது அதை அடக்க தேவையில்லை, சாப்பிட்டு நீ அப்புறம் தியானம் பண்ணலாம். அதேமாதிரி விளக்கு பருத்தி வைக்கிறது, இருட்டு விட்டு உட்கார்றது, ஒரு பூஜை ரூமில் தான் உட்கார்றது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு என்விரான்மெண்ட்டு ஆரம்ப நிலையில் தேவை. உனக்கு அது எந்த என்விரான்மெண்ட்டு இதமாக இருக்கோ அந்த என்விரான்மெண்ட்டை வந்து நீ தேர்ந்தெடுத்துக்க. ஒரேடியாக மனசை போட்டு நம்ம புளியும் போது அது வேறு மாதிரி ஆகிடும். அது விரும்புது, இருட்டை விரும்புனா இருட்டு, இயற்கை விரும்புனா இயற்கை, அருவி பக்கத்தில் விரும்புனா அருவி பக்கம், மலை மலை ஸ்தலத்தை விரும்புனா மலைவாழ் ஸ்தலம், ஆறு பக்கம்னா ஆறு. அல்ல நமக்கு இருக்கிற சூழ்நிலையில் எந்த இடம் சிறந்ததோ அதை விரும்ப அந்த இடத்த நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். ஆறோ மலையோ எதுவுமே இல்லை, நான் ஒரு சிட்டியில் இருக்கேன், சத்தமாக தான் சூழ்நிலையில் இருக்கேன்னா அது அந்த இருக்கிற என்விரான்மெண்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த நிலை தியானங்கிறது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல செய்யக்கூடியது அல்ல. நம்ம தியானத்தை செய்ய முடியாது, தியானத்துக்குள்ளே தான் நம்ம இருக்கிறோம். ஸோ 24 மணி நேரம் எல்லா இடத்துலையும் தியானம் நிறைஞ்சிருக்கு. நம்ம தான் அதுக்கு தடையாக இருக்கிறோம். தடையே நான் அப்படிங்கிற ஒரு உணர்வு தான். அப்போ வந்து அது ஒரே நாளில் வராது. ஒரு ப்ரொஃபஸர் வந்து எந்த ஒரு நோட்டோ பென்சிலோ ஸ்லேட்டோ எடுத்துக்கல, அவர் பாட்டுக்கு போகிறாரு, பாடம் நடத்துகிறாருன்னா அவரோட மெச்சூரிட்டி. அது அவரே குழந்தையாக இருக்கும்போது ஸ்லேட்டு பென்சில் எடுத்துக்கிட்டு ஏன் ஸ்லேட்டு உன் பென்சில் அழுதுகிட்டு தான் ஸ்கூலுக்கு போனார். அது வந்து அந்த பரிணாம வளர்ச்சி, அந்த ஒரு 30 ஆண்டு 40 ஆண்டு காலம் அவரோட பரிணாம வளர்ச்சியில் ஒரு ஆனால் மெச்சூரிட்டி. அதே மாதிரி தான் தியானமும். நீ பண்ண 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 24 மணி நேரமும் எந்த ஒரு சூழலையும் செய்கிறது தான் தியானங்கிறது. அதற்காக ஒரு 24 மணி நேரத்தில் நான் ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி பூஜை அறையில் உட்காந்து நான் தியானம் பண்ணிட்டு போயிட்டேன், அதனால் என் வாழ்க்கை ஒளிமயமாயிரும் அப்படின்னு இல்லை. ஒரு பிள்ளையார் சொல்லி நீ போட்டிருக்கிற 24 மணி நேரம் தியானம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம தான் அதை மிஸ் பண்ணுறோம். அதில் சந்தையில் இருந்தாலும் சரி, கோயிலில் இருந்தாலும் சரி, இலை வீட்டில் இருந்தாலும் சரி, நீ கடா வீட்டில் இருந்தாலும் சரி, அல்லது ஒரு ஃபங்க்ஷனில் இருந்தாலும் சரி, அல்லது நீ ஆஃபீஸில் வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, தூங்கிட்டு இருந்தாலும் சரி, நீ காதல் செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, அல்லது காமம் செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, நீ டிஸ்கோ தாடிக்கிட்டு இருந்தாலும் சரி, ட்ரெக்கிங்கில் மலையேறிட்டு இருந்தாலும் சரி, நீ வாலிபால் விளையாடிட்டு இருந்தாலும் சரி, நீச்சல் அடிச்சிட்டு இருந்தாலும் சரி, எல்லா நேரத்துலையும் தியானமாக இருக்கணும். ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு விளக்கு பொருத்தி வச்சு ஒரு இல்லை கோயிலுக்குள்ளே மட்டும்தான் தியானம்னா நம்ம தோற்று போயிடுறோம். ஆனால் வேறு வழி இல்லை. ஆரம்பத்தில் சிலேட்டு பென்சில் வச்சு தான் எழுதி ஆகணும். அந்த மாதிரி சூழல் தான் க்ரியேட் பண்ணேன். போக போக அது மெச்சூரிட்டி வரும். அதுதான் அந்த அந்த எல்லா இடத்துலையும் தியானமாக மாற்றக்கூடிய ஒரு செயலை தர்றது தான் satori. அதுக்காக தான் Vipassana முதல்ல நீங்கள் பண்ணுங்கன்னு சொன்னேன். Vipassana பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் satori பண்ணிங்கன்னா, அதுக்கப்புறம் உளிச்சி பண்ணிங்கன்னா வாழ்க்கையே கொண்டாட்டமாயிரும். எல்லா நேரத்துலையும் நமக்கு வந்து வெளிச்சம் இருந்தாலும் இருட்டாக இருந்தாலும் ஒளியாக இருந்தாலும் தியானம் பண்ணி தியானத்தில் தான் நம்ம இருப்போம். அதுக்காக ஒரு நேரத்தை ஒதுக்க மாட்டோம். தூங்கும் போது நம்ம தியானம் பண்ணிகிட்டு இருப்போம், டாய்லெட் போகும்போது தியானம் பண்ணிட்டு தான் இருப்போம். அதுக்காக காலையில் ஒரு மணி நேரம் ஒதுக்கி தான் தியானம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அவன் தியானத்திலே ஆனந்தமாக இருப்பான். அப்படியே தியானத்திலே இருப்பான் 24 மணி நேரமும். எல்லா விஷயத்தையும் தியானமாகவே பண்ணுவான். அவன் தான் கர்ம யோகி. விளையாட்டாக பண்ணுவான் அவன். ஒரு வெற்றி தோல்வி, ஒரு இன்ப துன்பம் எல்லாமே அவனுக்கு ஒரு விளையாட்டாக இருக்கும்.
இன்பம் வரும்போது சந்தோஷப்படுறதோ, துன்பம் வரும்போது துவண்டு போடுறதோ, ஒரு வாழ்க்கையில் வந்து ஒரு பிஸ்னஸில் ஒன்று ஜெயிச்சிட்டா, ஒரு சம்பாரிச்சிட்டா, அந்த ப்ராஜெக்ட் சக்ஸஸ் பண்ணிட்டா சந்தோஷப்படுறதோ, அல்லது வந்து அது அந்த ப்ராஜெக்ட் ஃபெயிலியர் ஆச்சுன்னா வருத்தம், அந்த மாதிரிலாம் இருக்காது அவனுக்கு. இப்போ ஏகாந்தமாக கொண்டாடுவான், இரவும் பகலும் ஒரே மாதிரி பார்த்துக்கிட்டு இருப்பான். இப்போ வந்து இன்பமோ துன்பமோ வெற்றி தோல்வியோ வாழ்க்கையில் இருக்காது. அது வேறு மாதிரி ஒருத்தன் அவன் இருப்பான். அது சக்ஸஸ் ஆகும்போது அவன் சக்ஸஸ் ஆகிறதுக்கு முன்னால் இதெல்லாம் நமக்கு தேவை தான். அது என்ன உங்களுக்கு சாதகமாக இருக்கோ, எந்த ஒரு உங்களுக்கு ஒரு ஃப்ளெக்சிபிளாக இருக்கோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அது பூஜை ரூமாக இருந்தாலும் சரி, கோயிலாக இருந்தாலும் சரி, விளக்காக இருந்தாலும் சரி, இருட்டாக இருந்தாலும் சரி, கம்ஃபர்ட்டான ஒரு ஜோனை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். தியானத்துக்குன்னு ஒரு கம்ஃபர்ட்டான ஜோன் கிடையாது. எல்லா ஜோனுமே தியானத்துக்குள்ளே தான் இருக்குது. நீங்கள் தியானத்தை சின்னது பண்ணிங்கன்னா அதை கொண்டு ஒரு இடத்துல வைக்கலாம். தியானங்கிறது கடவுள் தன்மை. அது அதை வந்து நீங்கள் வந்து ஒரு பூஜை ரூமுக்குள்ளேயோ, ஒரு கோயிலுக்குள்ளேயோ, ஒரு விக்கிரகத்துக்குள்ளேயோ, ஒரு லிங்கத்துக்குள்ளேயோ, ஒரு மாதா சிலைக்குள்ளேயோ, அல்லது ஒரு சர்ச்சுக்குள்ளேயோ, ஒரு மசூதிக்குள்ளேயோ கொண்டு வைக்க முடியாது. ஏன்னா சொன்ன அந்த மசூதி, அந்த லிங்கம், அந்த அந்த என்ன சர்ச்சு, கோயில், இந்த பூஜை ரூம், இது எல்லாமே தியானத்துக்குள்ளே தான் இருக்குது. ஸோ அது பெருசு, இதெல்லாம் சின்னது. அதனுடைய இது அழிஞ்சிரும். ஒரு சர்ச்சோ ஒரு கோயிலோ ஒரு லிங்கமோ அழிஞ்சிரும். ஆனால் தியானங்கிறது அழியாத சமாச்சாரம், எப்பயும் நீக்கமாக நிறைந்திருக்க சமாச்சாரம். ஆனால் பெருசாக ஒன்றை கொண்டு நீங்கள் சின்னதுக்குள்ளே வைக்க முடியாது. அந்த பெருசுக்குள்ளே தான் சின்னதெல்லாம் இருக்குது. அந்த பெருசை புரிஞ்சிக்காதனால அது என்னமோ ரொம்ப சின்னதாக நினச்சிக்கிட்டு நம்ம அதை கொண்டு ஒரு பூஜை ரூமுக்குள்ளேயே அதுக்குள்ளேயே சமாச்சாரத்துக்குள்ளே வைக்கிறோம். புரிஞ்சிக்கும் போது தான் தெரியும் எல்லாம் அதுக்குள்ளே தான் இருக்குது, அது எப்பவும் இருக்குது, இதெல்லாம் அழியக்கூடியது அழியக்கூடியது இல்லை அப்படின்னு தெரியும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா தெரியும், அட அதுதான் நம்பன்னு தெரியும். தியானம் தான் கடவுள், கடவுள் தான் நீங்கள். அது உணரும் போது தான் முடியும். அது வந்து அறிவை வச்சு எல்லாம் நீங்கள் பார்க்க முடியாது, இதயபூர்வமாக உணர முடியாது. அதுக்கும் கீழே மூலத்தில் போய் பண்ணக்கூடிய ஒரு சமாச்சாரம் அது. பயிற்சியில் தானே நடக்கும். ஸோ நல்லபடியாக அதை பண்ணுங்கள். தொடர்ந்து satori அட்டன் பண்ணுங்கள், அப்புறம் உளிஜி அட்டன் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு ஒரு அந்த நிலைக்கு போகிறதுக்கான ஒரு இது புரிஞ்சிடும். புரியுன்னு சொல்கிறத விட உணர முடியும் உன்னால். தொடர்ந்து பயிற்சி பண்ணுங்கள். நல்லது நந்தகுமார்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?